ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இதுதான் இவங்களுடைய கொள்கை இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவில் தான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க அந்த முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும்னு எல்லாம் எடுக்க மாட்டாங்க பல கட்ட யோசனைக்கு அப்புறமா தான் ஒரு முடிவையே எடுப்பாங்க தீர்க்கமாக முடிவு எடுக்கிறதுல ராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்க நிறையா பஞ்சாயத்து பண்ணுறதில் கண்ணி ராசிக்காரங்க தான் முன்னிலையில் இருப்பாங்க தன்னை சாயந்தரங்களே ஒரு தப்பு பண்ணி இருந்தால் கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு எதிராக தான் இவங்க வந்துட்டு தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க இல்லை நம்மளை சேர்ந்தவங்க தானே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம் அவங்க பண்ண தப்பை மறைச்சிடலாம் அந்த மாதிரி என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க பணிவாக நடந்துக்குவாங்க பகைன்னு வந்துட்டால் முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பார்ப்பாங்க ஆனால் ஒரு கை பார்க்கணுன்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ராசிக்காரங்க திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க இப்படிப்பட்ட கண்ணிராசிக்கு அதீத புத்திசாலி தான் ஆனாலும் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிற்கிறாங்கன்னா பாசத்தினாலையும் வேஷத்துனால நிறைய பேர் உங்களை பகடைக்காயை பயன்படுத்தி இன்ன வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறதுக்கு ஒரு எட்டா கனியாக தான் போய்கிட்டு இருக்கு மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகாக கட்டம் போட்டு கொடுப்பீங்க ஆனால் உங்கள் வாழ்க்கைன்னு வரப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க நான் அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க உங்களுடைய லைஃப்னு வர்றப்ப நிறைய இருக்கு இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கண்ணிராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குங்க கதறி கதறி எழுதாலுமே கண்ணிக்கு வரக்கூடிய நாட்கள் நாட்கள்லந்து தலைவிதி மாற போகுதுங்க அழுதாலுமே எங்களுடைய தலைவிதி மாறாதான்னு கேட்டிங்கன்னா நல்ல விதத்துல மாறப்போகுதுங்க பயமே வேண்டாங்க ஏன் எப்படிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகங்களுடைய சேர்க்கையினால் பணம் வரப்போகுதுங்க அதிர்ஷ்டம் கொட்ட போகுது கேட்கவெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு உண்மையானு கேட்டீங்கன்னா ஆமாங்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் லாபஸ்தானத்தில் புதன் சயன போக போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் ரணரோண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வளம் வராங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே ரணரோன ரோகஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைகிறாருங்க எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கனாலுமே அப்படின்னா அது வெற்றியாக தான் முடியுங்க உங்களுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய சொந்த முயற்சியினால் சாதித்து காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க வரைக்கும் உங்களை விட்டு போகாத விஷயம் எதுவுமே இருக்காதுங்க பணமாக இருக்கட்டும் உறவுகளாக இருக்கட்டும் சரியான நண்பர்கள் உறவுக்காரங்க யாருமே உங்களுக்கு கிடையாது பண கஷ்டம் வந்திருக்கும் மன கஷ்டம் வந்திருக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அட போடா இனி வந்துட்டு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு கவலைப்பட்டு இருப்பீங்க கடின உழைப்புக்கு பெயர் போனவங்க நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை செலவு மட்டுமே செஞ்சுட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் இருந்து இப்போ நல்லதொரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் திருமணம் வேலை குழந்தை பாக்கியம்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையுமே தோல்வியை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க இனி உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சேர்க்கையினால இதன் மூலமா கேட்கக்கூடிய இடங்களில் இருந்து எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்குங்க சில கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அமோகமா இருக்க போகுதுங்க நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே உங்களை விட்டு விலகி போக போகுது தொழில் ரீதியா நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்குங்க புதுசா தொழில் தொடங்குவீங்க புதிய முயற்சி தொடங்கி வெற்றி அடைய போறீங்க தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போறீங்க நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களை வந்து சேரும் பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீரப்போகுது வேலையே இல்லைம்மா புதுசா நான் வேலை தேடணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா நல்ல ஒரு அலுவலகத்துல நல்ல சம்பளத்தோட கூடிய சீக்கிரமா வேலை கிடைக்குங்க இப்ப பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்கிறோமா வேற இடத்துல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க சரிங்களா முயற்சி பண்ணுங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கேற்ற உயர்வு கட்டாயமாக கிடைக்குங்க நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலை பார்ப்பீங்க சம்பள உயர்வோட கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலம் இது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு யோகம் இருக்குங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கு எல்லாமே வெற்றிங்க திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறதுக்கான யோகம் இருக்குங்க அதே மாதிரி மருத்துவ ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி தீருதுங்க விட்டு கொடுத்து போவீங்க சொந்த பந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க எல்லா விதங்கள்லேயும் யோகம் இருக்குங்க புதுசா வீடு கட்டக்கூடிய முயற்சிகளை நல்ல வாய்ப்புகள் நல்ல பலன்கள் அடைய போறீங்க நிலம் வாங்குவீங்க பூர்வ பூர்வீக சொத்துக்கள் வாங்குவீங்க பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் குறிப்பாக இடம் மாறக்கூடிய யோகம் இருக்குது சொத்துக்களை விற்றணும்னு நினச்ச உங்களுக்கு நல்ல யோகமான காலம் இப்போ இருக்குங்க சொத்து வாங்குறதுக்கான சிறப்பான நேரமாக இருக்க போகுது பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடைய போகிறீங்க நல்ல நிலை முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க போகிறீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மகிழ்ச்சி பெருக போகுது ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுறது இடமாற்றம் செய்கிறதுக்கான யோகம் இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் கண்ணிராசிக்காரர்களே யோகமான காலகட்டங்கள் அதாவது இதுதான் அதெல்லாம் அப்படின்னெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சோ பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய அளவுக்கு நல்லதொரு மாற்றத்தை கடவுள் கொடுத்துருக்காருங்க வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க உத்தியோக பணிகள் இருக்கீங்கன்னா இது நாள் வரைக்கும் தனியார் துறையோ துறையோ ஆண்களோ பெண்களோ சின்னதாக ஒரு வேலை செய்கிறீங்களா இல்லை பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்கள் வேலையில் இருந்த சக ஊழியர்கள் கூட இப்ப அவங்க தவற உணர்ந்துட்டு மன்னிப்பு கேட்பாங்க மேலதிகாரிகளாக இருந்தால் கேட்பாங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த தொழிலை விட்டுட்டு மற்ற ஒரு தொழிலை ஆரம்பிப்பீங்க நல்ல லாபம் இருக்குங்க அடுத்து குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொத்து விஷயமா இருக்கிற வழக்குகள் எல்லாமே சாதகமான தீர்ப்பை கொண்டு வருங்க கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும் தாய்வழி உறவுக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க அவங்களால உங்களுக்கு சந்தோஷம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக வெறிவராமல் இருந்த படமெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகும் நல்ல பெயரை எடுத்து தரப்போகுதுங்க மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்கள் பெற வாய்ப்பு இருக்குதுங்க ஆனால் கூட இருக்கவங்க கிட்ட மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் குடும்ப விஷயத்தை வந்து அவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாதுங்க அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க அது வந்து நமக்கு நல்லது கிடையாது ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா குடும்ப விவகாரத்தை நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வந்து சொல்லிடுவோம் கண்ணிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்கிட்ட பேசிட்டால் போதுங்க மொத்தத்தையும் சொல்லிடுவீங்க அதுதான் உங்களுடைய ட்ராபாக்காகவே வந்து நிற்குது நிறைய அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நின்றுதுன்னா அதுக்கு காரணமும் இதுவாக தாங்க இருக்கும் உங்களுடைய உணர்ச்சி வேறங்க ஆனால் மற்றவங்களுடைய பார்க்குற விதம் வந்து வேறு ஸோ கண்ணீராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ரொம்ப நாள் பழக்கம் அப்படின்னா கூட சரிங்க குடும்ப விஷயத்தை வெளியில் பேச வேண்டாம் அதுவும் உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மற்ற கன்னிமார்களுக்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ என்ன வேண்டுதல் விற்கிறீங்களோ அதை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னிராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள் இதுவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்குங்க அடடா ஓகேப்பா இனி நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்துருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இதில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் இரண்டாம் மூணாம் நான்காம் பாதம் வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றத்தை சந்திக்கணும் நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலம் உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனும் சரி சனி பகவானும் சரி தடைப்பட்ட வேலை எல்லாத்தையுமே எளிமையா செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு துணை வர போறாங்க உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது இருந்து பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகுது அலுவலகத்துல வேலை பார்க்குறவங்க எதிர்பார்த்த மாற்றம் வந்து கிடைக்க போகுதுங்க உடல்நிலையில் இருந்து வந்த நலிவு விலக போகுது உடல் பாதிப்புகள் எல்லாமே நீங்க போகுது ஆரோக்கியம் மேம்பட போறீங்க ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவுக்கு பாக்கிய குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால குழப்பங்கள் எல்லாமே விளங்குதுங்க வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு பிரச்சனைகள் இந்த மாதிரி போட்டிகள் பொறாமைகள் ஏதாவது இருந்துச்சு எல்லாமே விலக போகுதுங்க இழுப்பறியா இருந்த வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு முடியுங்க செல்வாக்கு அதிகமாகுது ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செஞ்சாலும் உங்களுடைய நிலையில் உயர்வை பார்க்க போகிறீங்க சுக்கிரன் கூட சஞ்சாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏதாவது ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கையோடு பழகிறது ரொம்பவே நல்லதுங்க பழக்க வழக்கத்தில் கவனம் இருக்கட்டும் அந்த மாதிரி மற்றபடி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக முன்னேற்றத்தை மட்டும்தாங்க கொடுக்கும் ஏமாற்றப்படக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவான ராசி கொண்ட ராசிக்கு வணக்கங்க அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பீங்க ஆனா எதிர்பார்க்கிற பட்சத்துல துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்கள்ல தனிமையில அழுதவங்களும் நீங்கதான் சோ உங்களை பொறுத்த வரைக்குமே களைப்ப பார்த்துருப்பீங்க நிறைய விஷயத்தில் ஊரே பேசக்கூடிய அத்தனை விஷயத்துலேயும் நீங்கள் நொந்து போய் இருந்திருப்பீங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இனி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயமா மாறும் அது என்னவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்கும் அந்த விஷயத்தில் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம் சூரிய பகவான் மிதுன ராசி பயிற்சி கன்னி தாங்காசியை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க எதுலையுமே வெற்றி கிடைக்கும் தன்னம்பிக்கை அதிகமாகும் தகராறு கோர்ட்டு வம்பு வழக்கு எதுவா இருந்தாலுமே சரி அதில் வந்து உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்குங்க நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போறீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீணலைச்சல் குறை கிடைக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் எண்ணியது எண்ணியபடியே நடக்குங்க தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அதுவே தன்னால் விலகி போகுங்க பணவரவு வந்து கூடும் தொழிலில் விரிவாக்கம் கிடைக்கும் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாதிரி சுமூகமான நிலையை உருவாக்குது கணவன் மனைவி கிட்டே இருந்த வருத்தம் இடைவெளி இது எல்லாமே குறையுதுங்க வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடக்கப் போகுது திருமண முயற்சிகள் கை கூடி வரும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க எதிர்கோள் வந்து விலகுதுங்க நிறைய விஷயங்களுக்கு பேச்சு திறமை காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிக்க போறீங்க அலைச்சல் குறையுங்க பயணங்கள் போயிட்டு வருவீங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க இந்த தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் இதுவே அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய கண்ணிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க எதிர்பார்ப்புகள் மறையும் பகை பாராட்டுகளை எல்லாமே வந்து பகைய மறந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது மன உறுதி அதிகமாக போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும் எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் வந்து தோன்றுங்க கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க இதுவே வந்து அரசாங்கத்துறைக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அரசாங்க அதிகாரியாக வளம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோடு படிச்சுட்டு இருக்கீங்களா கண்டிப்பாக இன்னும் முயற்சி பண்ணுங்க அரசாங்க உத்தியோகம் உங்க கையில இருக்குங்க இது என்ன பிரமாதம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன் கேட்டுக்கோங்க ஒட்டுமொத்தமா இந்த மாதம்ங்கிறது கண்ணிராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்குங்க நீங்க எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்கும் தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் எல்லாமே குறையும் உங்கள் தேவைக்கேற்ப கையில் பணம் பொருளுங்க நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது நிம்மதியான தூக்கத்தை பெற போகிறீங்க வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரிங்க நிம்மதியாக இருக்க போகிறீங்க வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க யாரையுமே நம்பாதீங்க யாரையுமே பகச்சிக்கணும் ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மக மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செஞ்சா நன்மைகள் கிடைக்குங்க பொருளாதாரத்துல மேம்பாடு இருக்குது செல்வ செழிப்பு மேலோங்குங்க அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்னா தெளிவா கேட்டுக்கோங்க சில விஷயங்கள்லாம் கொட்டி கொடுத்தா பணம் எவ்வளவு வேணாலும் வருங்க நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே முடிய போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிய போகுதுங்க தெளிவாக சொல்கிறேங்க கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தா எப்படி பணம் எவ்வளவு சேரும் அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையுங்க இதனால் வரைக்கும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எப்படி வந்துட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரிங்க இனி உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும் மற்றவங்களாம் எப்படி பாரு வாய் பொத்திக்கிட்டு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க நல்ல எதிர்காலம் அமைதுங்க அப்படி என்னமா எங்களுக்கு நல்லது நடக்க போகுது நீ சொல்லம்போதெல்லாம் நல்லாத்தான் இருக்குது கொஞ்சம் தெளிவா சொல்லு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்ங்க கன்னிராசிக்காரங்களே உத்திர நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி உங்களுடைய அதிபதி புதன் இந்த மாதத்தில் செல்லக்கூடிய அளவுக்கு ராகு கேது சனி இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காங்க ஆனால் குரு பத்தாம் இடத்துல இருக்கார் குரு பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலில் நல்ல மாற்றம் அமையுங்க புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க போட்டிகளில் வெற்றி ீங்க அதுவும் ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க எல்லா விதமான போட்டிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறாங்க புதிய வேலைகள் கிடைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது அதிபதியான சுக்கிரம் எட்டாம் இடத்துல இருக்காரு மறைஞ்சிருக்காரு பெரிய பெரிய விசேஷம் இல்லைங்களா இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்கறாரு இதனால ஏற்றமும் இருக்கு பாக்கியமும் இருக்கு குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வராரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார் இல்லையா அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை உண்டாகுங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது நல்லதாக நடக்குங்க நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அளவில் நல்லாவே அமைய போகுது நீங்கள் கவலையே படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சுமூகமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கறாரு வெற்றி மீது வெற்றி குவிய போகுதுங்க புதன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு உங்களுடைய அதிபதி பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மூத்த உடன்பிறப்பு சகோதரன் சகோதரிகளோ அவங்க நல்ல ஏற்றங்கள் உண்டாகுங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி முடியும் உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் வெளிநாடு சொல்லக்கூடிய யோகம் அமையும் சோ பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலாம்னு உசார நிற்கிறாங்க ஆனால் அயன சயன யோகத்தை எடுக்கிறாங்க எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்வதுனால வெளிநூறு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ஆனால் என்னம்மா பாக்கியம்னு சொல்கிற வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறதே நல்லதா அப்படின்னு கேட்டாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையுங்க வருத்தப்படாதீங்க நீங்களே யோசிப்பீங்க கட்டாயம் குடும்பத்தை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும் அதே போல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அந்த நாட்களில் அந்த காலகட்டத்தில் பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது புதிய முயற்சிகளில் இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படி ரொம்ப முக்கியம்னா ஏதாவது கோயிலில் பார்க்க வந்து தானமாக கொடுக்கறது மூலமாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குறையுங்க திடீர் பண வரவு உண்டாகும் பாக்கியங்கள் கிடைக்கும் லாபம் சுப செலவுகள் அமையுங்க வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஆசை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும் தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும் சுப செலவுகள் உண்டாகும் தூக்கம் கிடக்கூடிய நல்ல வெற்றி செய்திகள்லாம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க அதோட அருகில் இருக்கிற நவநீத கிருஷ்ணனுக்கு அதாவது நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஏற்றம் வருங்க மாற்றம் எல்லா விதங்கள்லேயுமே வெற்றி தொடரும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம் சுருக்கமாக பார்த்துருக்கோம் இப்ப கன்னிராசியோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எப்படி இருக்க போகுதுங்க கடமையில் ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கண்ணிராசி உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் தெளிவாக சிந்திச்சு உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் ஜீவசஸ்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு வியாபாரம் வளர்ச்சி பெறும் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க பணியில் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் இதோட வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு எதிர்பார்த்த வேலையும் வந்து வந்து சிலர் புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் தாராளமா சாதகமா முடியுங்க அரசியல் தொழில் இருக்கீங்க செல்வாக்கு உயரும் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும் குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுங்க உங்க ராசி